என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி. டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேட்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா, தளபதி தளபதி அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. என்ன சரா எதுக்குடா வந்திய? Tvk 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 Tvk. டேய் டிவிக்கே வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்க பான்னு சொல்ல முடியும். அணில் குஞ்சு அடி அணில் குஞ்சு அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா, அங்க போய் கிளை ஏறி உச்சி கொண்டுட்டு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாட அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது? அதனால ஏ என்ன பண்றது, ஏ என்னப்பா சரி போப்பா போப்பா அந்த மாதிரி அது அது என்ன பண்ணும், யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடுமா. அது மாதிரி என்ன ஒன்று நடக்குது, ஒன்று நடக்குது நினச்சிக்கிட்டு இருக்கான் தம்பி. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்துருப்ப, ஆனால் இந்த Seeman ஆட்டத்தை பார்த்தா பாரு நீ. இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நான் பிரபாகரன் மகன். நான் எனக்கு தூக்கம் வரல. அப்ப ஒரு முடிவெடுத்தேன், நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது.